நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பெரிய மனுஷன் பெரிய மனுஷத்தனமாக நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பையங்களை அட்வைஸ் சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்காது, அறிவுரை சொல்லவே வேண்டாம். ஆனால் பெரிய மனுஷன் சில்லறத்தனமாக இறங்கும்போது நம்ம அவருக்கு பெரிய மனுஷ ஸ்தானத்திலேருந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அப்படி பெரிய மீசை வைக்கக்கூடிய ஒரு எறா மீசை வச்சு சுற்றிட்டு இருப்பார் சுப வீரபாண்டியன் சொல்லி. அவரே சொல்லிட்டார், நான் இதை பற்றி பேசணும்னு எனக்காண்டி வீடியோ போடுவாங்க, என்னை அடி அடி அடிப்பாங்க, தோத்தோம் தோப்பாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த அரங்கத்துக்குள்ளே இரநூறுவா இன்றைக்கி பேட்டா கொடுத்துருங்க, வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்க பேர குழந்தைங்க முதற்கொண்டு இருந்துக்கிட்டு இருக்கு, இன்றைக்கி கூலியை நேரிலே பேசிக்கிட்டு இருக்கேன், நேரில் பேசிக்கிட்டு இருக்கேன், தயவு செய்து எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி மன்றாடி கேட்டு வாங்கிட்டு போயிட்டார் ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் தான். எல்லாருமே பேசிட்டாங்க, இப்போ நம்மளும் பேசியிருக்கணும், கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் நல்ல விஷயத்தை வந்து லேட்டானாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக பண்ணி ஆயிரும். அந்த மாதிரி அந்த செயலை முடிச்சிடணும். அது சுப வீரபாண்டியன் அவர்களை நம்மளும் சேனல் சார்பாக போகிறதே போகிறோம், ஓ எறாமிசி ஒரு எட்டு தட்டு தட்டு போமே என்கின்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த காணொலி அமையப் போகிறது.
வா வீட்டுக்கு போவோம் வா.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா கருமம்.
என்னடா அழுகுறியா?
இந்த ஆளே.
எங்கள் தலைவர் கருணாநிதி அவர்கள் நீங்கள் எப்படி பேசுவீர்கள் அப்படின்னு சொல்லி சுப வீரபாண்டியன் அவர்கள் டைரக்டாக நாம் தமிழர் கட்சியை இனி நம்ம நேரடியாக பேசணுங்காரு. நீ நாங்களும் சொல்லி நீங்கள் பேசி தாங்க ஆகணும். எத்தனை நாளைக்கு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானவர்களையும் பேசாமல் ஊடகத்தில் மறைஞ்சிக்கிட்டு எத்தனை நாளைக்கு கடந்து போவீங்க? இன்னைக்கு நீங்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு சுப வீரபாண்டியன் அவர்கள் நேரடியாக அவரே ஒத்துக்கிறாரு, நம்ம நேரடியாக சீமானை எதிர்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறார். இன்றைக்கி சுப வீரபாண்டியன் சொல்லுவார், இந்த சேகர் பாபு சொல்லிட்டாரு, அமைச்சர் கீதா சிவன் பேசிட்டாங்க, இன்னும் ஒரே ஒருத்தர் தான் பாக்கி இருக்குது, மெயின் விக்கெட்டு. அவர் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த திமுகவுக்கும் நாம் தமிழருக்குமான போர் வந்து நேரடியாக தொடங்கப்பட்டுரும். எப்படி நேரடியாக களத்தில் தொடங்கப்பட்டுரும். அதற்காக தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சுப வீரபாண்டியன் அவர்கள் வந்து தொடர்ச்சியான வன்மங்கள் கொண்டவருங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வயசு காலத்தில் ஒரு எழுபது வயசு தாண்டிட்டோம், அதற்கான நிதானமோ நிதானமான பக்குவமோ எதுவுமே இல்லாமல் தான் தான் தோன்றித்தனமாக வாய்க்கு வந்ததை அவன் இவன் தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் எடுத்து போட்டு அசிங்க அசிங்கமாக பேசக்கூடிய ஒருத்தராக சுப வீரபாண்டியன் மாறிட்டார். நம்மளெல்லாம் தாண்டிட்டார் சொல்லப்போனால். இதில் சுப வீரபாண்டியன் அவர்கள் வந்து சொல்கிறாரு, டெபாசிட்டே வாங்காத கட்சி, நீங்கள் எந்த தேர்தலும் டெபாசிட்டு வாங்கலை அப்படிங்கிறார். இதை சொல்கிறதுக்குன்னு ஒரு லாஜிக் வேண்டாமா? அதை எஸ் ராஜா சொன்னால் கூட மனசு தேர்த்துடலாங்க. இனத்தையோ திமுக கருணாநிதியுடைய தயவில், கருணாநிதியினுடைய ஆசைக்கிணங்க, கருணாநிதி அவர்கள் ஆசை பெற்ற தாமரை சின்னத்தில் வெற்றி பெற்று ஒரு சட்டம் உறுப்பினர் ஆகிட்டார். அவர் வந்து ஏதோ கருணாநிதி கருணைன்னு வச்சுக்கோங்களேன், கருணாநிதி நினச்சாரு, ஹெச்ஆர்சி எம்எல்ஏ ஆகிட்டார் கூட்டணியில். ஆனால் அதற்கு கூட தகுதி இல்லாத வக்கு இல்லாத லெட்டர் பேட பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீ யாருன்னு கேட்கக்கூடிய மானங்கெட்டு வந்தான் சுப வீரபாண்டியன். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு லெட்டரை போட்டு உன் லெட்டரை காட்டணும், பாரு இந்த தமிழக விடுதலை கழகமா அந்த கழகம் திராவிட கழகம், அந்த கழகத்தோட பொறுப்பாளர் நான் தான் சொல்லி உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே உன் லெட்டரை காமிச்சா நீ யாருன்னே தெரியும். அதை தாண்டி நான் நல்ல பேச்சாளர், நான் நல்ல எழுத்தாளர் வச்சு தமிழ்நாட்டு மக்களினுடைய முப்பத்தி ஆறு லட்சம் மக்களை தாண்டி இன்றைக்கி நம்ம நாற்பது லட்சம் மக்களுடைய பிரதிநிதியாக மக்கள் நம்பக்கூடிய ஒருத்தராக சீமானவர்கள் நிற்கிறாங்க. நீங்கள் எந்த தேர்தலில் எந்த வார்டு மெம்பருக்கு நின்று நீங்கள் அந்த டெபாசிட் வாங்கி கிளி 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 அறுத்து கிழிச்சி எரிஞ்சிட்டீங்க? எந்த தேர்தலில்? நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிச்சு அப்படின்னு கேட்கார். நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்காத கட்சி தானே. இந்த நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்காத கட்சி தான் தமிழ்நாட்டில் சேலம் எட்டு வழிச்சாலை இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ளே வர விடாமல் தடுத்து வச்சிருக்கு. இந்த இருக்கு ரொம்ப இல்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உங்கள் தலைவர் கருணாநிதி இருக்கார்ல, அவருக்கு பேனா சிலைக்கான கருத்து கணிப்பு கூட்டத்தை அந்த களத்துக்கே போய் நேரடியாக பேசி பேனா சிலையை வச்சா உடப்போம், உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இன்ன வரைக்கும் நீங்கள் அதை கூட்டம் நடந்து முடிஞ்ச ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அதுக்கான நடவடிக்கை நீங்கள் எடுக்கலை. காரணம் என்ன? நீங்கள் சொன்ன டெபாசிட் வாங்காத ஒரு கட்சி, நீங்கள் சொன்ன தேர்தலில் நின்று வெற்றி பெறாத ஒரு கட்சிக்காண்டி பேனா சின்னத்தை கடற்கரையில் வைக்க முடியலை. இந்த சென்னை பக்கத்தில் பாரந்தூர் விமான நிலையம் ஒரு நிலையம் இருக்குது, அதை உருவாக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு பக்கத்தில் திமுக அரசு அதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கு, அதையும் மீறி ஒன்றிய அரசு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன நடந்துருச்சு? ஒரு செங்கலான்னு அங்கே மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சீமான் அவர்கள் தெளிவாக இன்னைக்கும் பேசுவாங்க, நான் இருக்கின்ற வரை, என் கட்சி இருக்கின்ற வரை பாரந்தூரில் விமான நிலையம் வராது, உங்களை அப்புறப்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக சீமானனை களத்தில் நின்று மக்களுடைய மக்களை குரலாக பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் சொன்ன டெபாசிட் வாங்காத கட்சி தான், நீங்கள் சொன்ன தேர்தல் வெற்றி பெறாத கட்சி தான். எதுவுமே இல்லாமல் இருக்கும்போதே மக்களுக்கான பணிகளை பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி மக்களோடு மக்களாக குரலாக நின்று பல இடங்களில் பேசியிருக்கு. அதற்கான வெற்றி இருக்குது தெரியுமா? நாங்கள் சொல்கிறது அங்கே நடந்துருக்கு. நிறைய உதாரணங்களுக்கு சேலம் எட்டு வழிச்சாலை இருந்திருக்கு, இந்த பாரத விமான நிலையம் இருந்திருக்கு. உங்கள் தலைவருடைய பேனாவுக்கு செலவைக்குன்னு நீங்கள் பெருமையாக பேசியிருந்தீங்க, அதற்கு எந்த வித நடவடிக்கையும் இல்லை, முன்னெடுப்பு இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. இப்படி பல விஷயங்களை நாம் தமிழர் கட்சி சாதனை பண்ணியிருக்கு. அப்புறம் எங்கள் தலைவருக்கும் உங்களுக்குள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? எங்கள் அண்ணன் சீமானுக்கும் உங்கள் தலைவர் கருணாநிதிக்கு வேறுபாடு நாங்கள் சொல்கிறோம். உங்கள் தலைவர் கருணாநிதி அவர்கள் தேர்தல் நின்னதிலிருந்து தேர்தல் அவர் இறக்குற வரைக்கும் தேர்தல் போட்டி போட்டார்ல, அந்த தேர்தல் வரைக்கும் எந்த தேர்தலையுமே தனித்து போட்டியிடாத ஒருத்தர்.
ஆனால் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் நாற்பது லட்ச வாக்கு, நாலு லட்ச வாக்கு, பத்தொம்பது லட்ச வாக்கு, முப்பத்தாறு லட்ச வாக்கு, இந்த வாக்குகள் முழுக்க எங்கள் அண்ணன் சீமானுக்காக விழுந்த வாக்கு. எந்த தேர்தலையும் கூட்டணி இல்லாமல் ஒற்றை மனிதனுக்காக, ஒற்றை கொள்கைக்காண்டி, நாம் தமிழ் தத்துவத்தைக்காண்டி விழுந்த வாக்கு. இதுதான் எங்கள் அண்ணன் சீமானுக்கும் உங்கள் தலைவர் கருணாநிதி அவர்களுக்கும். எந்த தேர்தலையும் கூட்டணி இல்லாமல் சந்திச்சது கிடையாது திமுக கட்சி. எந்த தேர்தலையுமே, அது உள்ளாட்சி தேர்தலும் பரவாயில்ல, சட்டமன்ற தேர்தலும் பரவாயில்ல, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தேர்தலாக இருந்தாலுமே கூட்டணி இல்லாமல் தனித்து களமாடக்கூடியதான் அண்ணன் சீமானுடைய கட்சி. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. நாங்கள் எட்டே ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி நிற்கி, எந்த கட்சியுடைய பின்புலமும் கிடையாது. எந்த கட்சி ஓட்டை வாங்கி தான் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. ஓன் ஓட்டர்ஸ், எங்களுக்காண்டி போட்ட வாக்காளர்கள், நாம் தமிழ் கட்சிக்காக போட்ட வாக்காளர்கள். திமுக என்கின்ற கட்சி இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்குன்னா அதில் விசிகா கூட்டணி இருக்குது, தமிழக உரிமை கூட்டணி கட்சி இருக்குது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது. அப்புறம் இப்போ புதுசாக இப்போ எம்பியை பிடிச்சிருக்கீங்கன்னா அங்கே இப்போ புதுசாக தொடங்க மக்கள் நீதி மய்ய கட்சி இருக்குது. இப்படி பல ஓட்டுகளை பிச்சை எடுத்து தான் திமுக கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தில் வெற்றி பெற்றதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வெற்றி பெற்ற வரைக்கும் இந்த குறிப்பிட்ட அறுபது ஆண்டுகளாக திமுக என்கின்ற கட்சி மற்ற கட்சியினுடைய தயவுல பிச்சையில் நின்றுக்கிட்டு இருக்கு. நாங்கள் சுயமாக எங்கள் சொந்த காலில் நின்று எங்களுடைய வாக்கை நாங்கள் தக்க வச்சுருக்கோம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஜாமீன் வாங்கும்போது அவர் உடல் பிரச்சனையை சொல்லி விடுதலை வாங்கி வராங்க, ஜாமீன் வாங்கி வராங்க. அதை வந்து ஏதோ ஒரு குற்றம் கண்டுபிடிச்ச மன்னிக்க உங்களுடைய உடலில் குறை சொல்லி நீங்கள் மன்னிப்பு கொடுத்து வாங்கிட்டீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அது அவருக்கு தான் தெரியும். அதனால் அது அதை அதை முன்னிலைப்படுத்தி அவங்க ஜாமீன் வாங்கிட்டு வராங்க. ஆனால் எங்கள் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இப்போ விக்கிரவாண்டியில் பிரச்சனை நடக்கும்போது குற்றாலத்தில் ஓடி ஒளியலை. குற்றாலத்தில் அறையில் தென்காசியில் தங்கி இருக்கும்போது அவரோட சொந்த வாகனத்தெலாம் திருச்சியில் இப்போ கூட கைதாகும் போது என்ன பண்ணுறாங்க, சொந்த வாகனத்தை தான் இங்கேருந்து திருச்சிக்கு போகிறாங்க. ஆனால் உங்கள் தலைவர் கைது பண்ணும்போது ஐயோ அம்மா கொல்றாங்க, ஐயோ அம்மா கொல்றாங்கன்னு சொல்லி ஒரு நாடக அரசியலை பண்ணது இதே கருணாநிதி அவர்கள் தான். அப்போது அதில் கூட நீங்கள் நாடக அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க. இப்படி பல இடங்களில் நாம் தமிழர் கட்சிக்கும் திமுக கட்சிக்கும் பல முர முரண்பாடுகள் இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணுமா, விஜயலட்சுமியை பற்றி நாங்கள் பேசுவோம், விஜயலட்சுமியை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசுங்க, என்ன பேசினாலும் அவர்களுக்கு அவர்களுக்கு விஜயலட்சுமி பற்றி நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. இந்த பிரான்ஸ் தமிழச்சின்னு சொல்லி கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்கு. லூலு குரூப்புன்னு குரூப் ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களை வந்து நீங்கள் மூளை வச்சு மட்டும் நீங்கள் வந்து வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சா போதாது, அதையும் தாண்டி உடலையும் நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு கெட்ட அபிப்பிராயத்தை பெண்களை மத்தியில் படைச்சி திருமணம் கடந்த ஒரு இந்த கள்ளக்காதன்னு சொல்லி வீட்டில் விளக்கு மாத்த அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கள்ளக்காதலுக்கு புது டெஃபினேஷன் கொடுத்து திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லி மானங்கட்ட பொழப்பு வேலை பார்த்து நிறைய பெண்கள் வாழ்க்கையை தொலைப்பதற்கு அந்த குழு அட்மினாக செயல்பட்டதான் சுப வீரபாண்டியன். நம்ம சொல்ல பிரான்ஸ் தமிழ்ச்சி சொல்கிறாங்க.
ஆங்கிலத்தில் கள்ளக்காதலை எப்படி மொழிபெயர்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை, டாக்டர் தெரிந்தால் சொல்ல வேண்டும்.
காரணம் என்ன என்றால், அவர்கள் அப்படியெல்லாம் பார்ப்பதாய் நான் நினைக்கவில்லை. காதல் என்பது ஒன்றுதான், அதுல என்ன கள்ளக்காதல் நல்ல காதல், காதல். அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
இந்த விஜயலட்சுமி பற்றி பேசணும்னு சொல்லிட்டீங்களா? அந்த கோயம்புத்தூரில் ஒருத்தர் நல்ல மனுஷன் மொட்டையை போட்டு நடந்தார். கடைசி பார்த்துக்கிட்டிங்கன்னா இறந்தே போயிட்டார். ஒரு பு புண்ணியவலை தூக்கி உள்ளே இறக்கி விட்டீங்க. விஜயலட்சுமி விஜய்ங்கிறவா வந்தா மொத்த குடும்பத்தை நாசமாக்கி விட்டு போயிட்டா. அவள் குடும்பத்தில் அக்காலேருந்து அவங்க அம்மாலேருந்து அப்பாலேருந்து எல்லாரையும் பிரித்து விட்டு அவள் என்னெல்லாம் பண்ணுனா, அவள் யார் யாரு கூட என்னெல்லாம் செஞ்சாங்கிறது அவரோட ஆடியோவே இருக்குது.
சிவா பேசியிருக்கும் பன்னிரெண்டாவது ஆடியோவில் விஜயலட்சுமி இவர்களுடன் எல்லாம் கள்ள உறவில் இருந்தார் என பெரிய லிஸ்டே போட்டிருக்கிறார். தமிழ் தேசிய தலைவர் தியாகு, திராவிடர் கழகத்தின் சுப வீரபாண்டியன், கொளத்தூர் மணி, இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட விசிக பிரமுகர் வெற்றி செல்வன், அரசு அதிகாரி தேவேந்திர பூபதி, பாலா, கார்த்தி என விஜயலட்சுமியின் வலையில் விழுந்த ஆண்களின் பட்டியல் நீளம் என்று கூறியிருக்கிறார் சிவா.
இந்த அளவிற்கு ஒரு மானங்கட்டை வேலையை பார்த்து போட்டு இவர் விஜயலட்சுமி பற்றி பேசுவாராம். எவ்வளோ தேவை இருக்குது பார்த்தீங்களா? அந்த எழுபது வயசுலேயே இவருக்கு ஆசையை பார்த்துக்கோங்க
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
விஜயலட்சுமி பற்றி. இதே மாதிரி பிரான்ஸ் தமிழச்சி சொல்கிறாங்க, சில நியூஸ் சேனலில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தவர் பிரான்ஸ் தமிழச்சி மானங்கெட்டவன், அவங்க போய் நீ கேஸ் போடு அப்படின்னு யாராவது இணையதளத்தை சொல்லுவாங்க. நானே சொல்லுவேன், மானங்கெட்ட சுப வீரபாண்டியன் அவர்களே அறிவாலயத்தின் எச்ச நாயே அப்படின்னு இன்னைக்கு ஹெச் ராஜா சொன்னார். எடுபுடி அங்கே போய் கேஸ் போடு விஜயலட்சுமியை. அந்த விஜயலட்சுமி மீது எதை பற்றியும் கூச்சம் இல்லாத ஒருத்தங்க, எழுபத்தி ரெண்டு வயசாயிருச்சு. அந்த எழுபத்தி ரெண்டு வயசுக்கு தகுந்த மணிக்க செயலில் இருப்போன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் அன்றைய பிழைப்பிற்கு பிழைப்புவாதியாக மாறி நின்று கூச்சம் இல்லாமல் வேலை செய்யக்கூடாது சுப வீரபாண்டியன். இதெல்லாம் வந்து கல்லால் செருப்பை கொண்டு அடிக்கணும். வயசாயிருச்சு, வயசில் முதிர்ந்தவர், நம்ம மரியாதை கொடுக்கணும். வயசு முதிர்ந்தவர்னா வயசுக்கு முதிர்த்தனமான வேலைகளை பார்க்கணும். சில்லறை வேலை செஞ்சோம்னா சில்லறத்தனமாக அடிப்போம். நீயே கதறீங்களா எங்கேயும் அடிப்பாங்கன்னு திட்டுவோம். ஆபாசமாக இவர் பேசுவார், எந்த இடத்துலையுமே கருத்து ரீதியாக பேச மாட்டார், ஆபாசமாக பேசுவார். விஜயலட்சுமி பற்றி சீமானனை பற்றி பேசினா விஜயலட்சுமி பற்றி பேசுவாங்களாம். சாடை திருமணம் பற்றி பேசுனாங்கன்னா அவருக்கு உடல்நிலையை பற்றி தனிப்பட்ட முறையில் அதை பற்றி பேசுவாங்களாம். அப்போ அந்த எறாமிசி விட்டு வைக்கலாமா? நம்ம எறாவை போட்டு வறுவல் போட்டால் தான் தமிழர்களுக்கு விடிவு காலம். இந்த எறாமிசைகள் தான் தமிழர்களை தொடர்ச்சியாக ஒரு மாய உலகத்துக்கு உருவாக்கி விட்டு இந்த திராவிடம் இந்த பைத்தியக்காரத்தை நம்ம சுத்த விட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய தமிழர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. இந்த எறா மீசமாக யார் வந்தாங்கன்னா இந்த மீசையை பிடிச்சி இழுத்து வறுவல் போட்டணும். இதுதான் சரியானது. இந்த எறா மீசையை அப்புறப்படுத்தி தமிழ் சமூகத்துக்கிட்ட செருப்படி வாங்க வைக்கணும். இது ஒவ்வொரு தமிழர்களுடைய தலையாய கடமை. அதற்கு முதல் கட்டமாக இந்த எறாமிசையை பலியாடு ஆக்குவோம். அவர் நேரடியாக அறிவாலயத்துக்கு இவ்வளோ விசுவாசமாக இருக்குன்னு சொல்கிறதுக்காண்டி கலைஞர் தொலைக்காட்சியில் நேரலையில் பேசுகிறார் அரங்க கூட்டத்தில். அப்போ எவ்வளோ வன்மங்கள் இருக்குது. உடனே கூட்டத்தை ரெடி பண்ணுறார், உடனே கூட்டத்தை தயார்படுத்துறாரு. நைட்டு பத்து மணிக்கே கூட்டத்தை பேசியே ஆகணும்னு சொல்லி உடனே உடனே எல்லாம் முடிச்சிட்டாப்புல. தமிழினத்திற்கு துரோகமாக இருந்தக்கூடிய கருணாநிதி அவர்களை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம தலைவர் பிரபாகரன் அவர்களை தொடர்ச்சியாக இதே திமுக கட்சி சார்ந்த இணை ஐடிவிங்காரங்க கொச்சைப்படுத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட அதை பற்றி கவலைப்படாமல், எதை பற்றி யோசிக்காமல், உதயநிதி வாழ்க இன்பநிதி வாழ்கன்னு சொல்லி கூஜா தூக்கக்கூடிய அல்லக்கை முண்டங்களை இந்த விளக்கு மரத்துக்கு பெறமட்டியை வச்சுக்கிட்டு தான் மக்கள்கிட்ட கையில் கொடுக்கணும். இந்த எறாமிசியை தூள் தூள் ஆக்கிடுவாங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு ஆக வேண்டிய கட்டாயத்தில் நம்மும் தள்ளப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் எப்படி சீமானவர்களை எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு எதிராக யார் வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்போம். மாற்றுங்கிறதே கிடையாது. நன்றி.